அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீழே தரையில் வச்சா நல்லா பெருசாகவே வருங்க ஒரு செடின்னு சொல்லலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் பாட்டில் வச்சுருக்கேங்க. ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து கிராம்பு, பட்டை, அப்புறமா ஏலக்காய், அந்த மாதிரி இந்த பிரிஞ்சி இலை, இது பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறாங்க. பட் அந்த அத்தனை என்னுடைய அந்த வாசனையும் எல்லாமும் கலந்த மாதிரி ஒரு இதில் வந்து இருக்குங்க. எல்லா வாசனையும் கலந்த மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பிரிஞ்சி, குருமா, அப்புறமா நான்வெஜ்ஜு அதெல்லாம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு இலை பறிச்சுட்டு போய் தாளிக்கும் போது போட்டால் போதுங்க, வீடே வந்து மணக்குங்க. அந்த அளவுக்கு இதனுடைய வாசனை நல்லா இருக்குங்க. இது கேரளாலலாம் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இப்போ சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதே தாங்க மண் கலவைன்னு சொன்னோன்னா இதே தாங்க. நம்ம செம்மண், மாட்டேறு, மண்புழு உரம், கொஞ்சம் கொக்கோ பீட் கலந்து இப்போ காய்கறி கழிவுகள்லாம் கூட வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டே வாங்க. இது வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுங்க. இன்னும் வந்து எங்கள் வீட்டில் இயற்கை, அதாவது இந்த மாதிரி இயற்கையான பொருள்களை கொண்டு தான் நாங்கள் சமைக்கிறோங்க. செயற்கையான பொருள்கள் எதுவுமே நாங்கள் உணவில் சேர்த்துக்கிறது இல்லைங்க. எவ்வளோ நல்லா வளர்ந்துட்டு வராங்க. இப்போ கிளை, இப்போ நம்ம இதை பறிக்க பறிக்க வளர்ந்துட்டே இருப்பாங்க. இதை பாருங்க, இப்படி வந்துட்டே இருக்கும். இதுலேருந்து இந்த நுனியில் வந்து புது புதுசாக வந்து இலைகள் வந்துட்டே இருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.